AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கரமான அந்த காலங்களில் நமக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். வக்கரம்னா என்ன அப்படின்னா, வக்கரம்னா பின்னோக்கி செல்வது. எல்லோரும் லைஃப்பில் நம்முடைய லைஃப்பை முன்னையும் பின்னையும் பார்க்குற மாதிரி கிரகங்களும் தன்னுடைய சுழற்சியிலேருந்து கொஞ்சம் பின்னோக்கி வர்றது. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். அவர் அங்கே தான் வக்ர ஆகிறார். எப்போ வக்கரம் ஆகிறார் அப்படின்னா, ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 136 நாட்கள் அவர் வக்கரமாகிறார். இந்த வக்கரமான காலங்களில் நம்முடைய லைஃப்பில் அவர் என்ன செய்ய காத்துட்ருக்கார் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நமக்கெல்லாம் மெயினாக வேண்டியது இருக்குது ஜாபை பொறுத்த வரைக்கும். நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, நம்முடைய ஜாப் எப்படி இருக்குது, நம்மளுடைய கரியர் எப்படி இருக்குது, அதை தான் மெயினாக நம்ம இந்த வக்கரமான காலத்தில் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு பேர் போன கம்பெனிகளில் இருக்கலாம், ஆர் எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த வக்கரமான காலங்களில் உங்களுக்கு வேலை என்பது இருக்கான்னா டெஃபினட்டாக இருக்குது. ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு சர்வீஸில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மூவ் பண்ணுங்கள், நல்ல வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு வேலை உண்டு. வேலை இருக்கே ஒழிய எப்பேற்பட்ட வேலை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த வேலையில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, எந்த உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, தாழ்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் எந்த வேலை கிடைச்சாலும் அதை திருப்தியாகவும் சந்தோஷகரமாகவும் பார்க்க பழகுங்க. முதல்ல இந்த பயிற்சியில் இந்த வக்கரமான காலகட்டங்களில் இது ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக நீங்கள் யாரெல்லாம் வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் வரணும்னு நினைக்கிறீங்க, நான் ரொம்ப நாளாக இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்ருக்கேன் வரலன்னு நினைக்கிறவங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வக்கரமான காலத்தில் அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம்னு தான் சொல்லணும். இது இல்லாமல் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய கொலீக்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சக தொழிலாளர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இது அத்தனையும் இந்த வக்கரமான காலத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. ஒருவேளை அந்த லோன் கிடைச்சாலும் நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுமான்னா இல்லை, சுமாராக தான் இந்த காலங்களில் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த காலங்களில் ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமே இல்லை, நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால் நீங்கள் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரமான காலங்களில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். இம்யூனிட்டி பவர் ரொம்ப குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே இருக்கும். அதோட உங்களுடைய லைஃப் பார்ட்னர் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதுலேயும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி கண்டிப்பாக அது மேரேஜில் முடிகிறதுக்கான வாய்ப்பும் இந்த வக்கரமான காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. இதோட இந்த நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய ஆண்டர்பிரினராக வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவராக நான் ஆகணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு இந்த காலங்கள் சரியான காலங்களாக இருக்குது. ஸோ கிரக நிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த வக்கரமான காலத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், குறிப்பாக உங்களுடைய நட்பு வட்டாரம் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நண்பர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க, அவர்களால் நீங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் உண்டு.
குறிப்பாக இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நான் ரொம்ப நாளாக லேண்ட் வாங்கணும்னு நினச்சேன், அல்லது ஒரு ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அல்லது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், அது மட்டும் இல்லை நல்ல ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த காலங்கள் உகந்த காலங்களாக இருக்கும். நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்கரமான காலத்தில் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது, பிஸ்னஸில் நல்லா ஒரு லாபம் கிடைக்கும், அதை நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருந்தால் கூட இதெல்லாம் நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வக்கரமான காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அதனால் அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஸோ இந்த வக்கரமான காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இதில் மிகப்பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. அது இல்லாமல் இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷன்லேயும் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் இருக்குது. ஸோ யாரெல்லாம் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்களோ இன்னமும் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை மற்றவங்கள்ட்ட யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இதுவும் இந்த காலங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது வருவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, ஸ்ட்ரகிள் இருக்குது. இருந்தால் கூட உங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரு பாக்கியம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த வக்கரமான காலங்களில் ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. சனி பகவானுடைய இந்த காலங்களில் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள், நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.